இந்த மாதிரியான ஒரு வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது இது முகமது பின் சல்மான் MBS இருக்கிறாரு, அவரோட ஒருத்தர் வந்து சண்டை பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி. மன்னர் சல்மானுடைய கதை முடிந்தது, உச்சகட்ட அவமானத்தை கொடுத்த இறைவன். பாலஸ்தீன விவகாரத்தில் நிறைய பொய்யான செய்திகள், பழைய பழைய வீடியோக்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு என்று சொல்லி பலவிதமான செய்திகளையும் தவறாக பரப்பக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக இந்த பாலஸ்தீன மக்களை காலுக்கு கீழே மிதித்து பொய் சொன்ன தம்பி பொக்கிஷம் மட்டுமல்லாமல் நம்மளை சேர்ந்தவங்களையே நம்ம மக்களை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்களோட சேனலை கொண்டு போய் சேர்த்துக்கணுங்கிறதுக்காக பலவிதமான தவறான செய்திகளையும் பரப்பக்கூடிய முறைகள் இருக்கிறது. அதையெல்லாம் தவிர்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மாதிரியான ஒரு வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது இது முகமது பின் சல்மான் MBS இருக்கிறாரு, அவரோட ஒருத்தர் வந்து சண்டை பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி. மன்னர் சல்மானுடைய கதை முடிந்தது, உச்சகட்ட அவமானத்தை கொடுத்த இறைவன், வைரலாகும் காணொளி என்று சொல்லி ஒரு வீடியோவை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சேனல் அப்படி ஒரு வீடியோவை போட்டிருக்கிறாங்க தமிழ் மொழியில. அந்த வாய்ஸ் ஓவர் பண்ணி கொடுத்துருக்கிறாங்க. அந்த வீடியோ தாறுமாறாக பரவக்கூடிய காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோவை பொறுத்தவரையில் நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், முதல்ல அந்த வீடியோவினுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். சவுதி அரேபியா பாலஸ்தீன விவகாரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்க வேண்டியவர்கள் ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லை என்கிற மௌனமான ஒரு நிலையில் நிற்கிறார்கள். அது அவர்கள் தவிர்க்கப்பட வேண்டிய, அதை நம்மளே பலவிடுத்தம் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம், பல பேரும் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் உச்சகட்ட அவமானத்தை கொடுத்துட்டான் பார்த்தீங்களா, பாலஸ்தீன விஷயத்துக்கு ஒருத்தர் போய் அரபி ஒருத்தர் நேருக்கு நேராக போய் சண்டை பிடிக்கிறாரு என்று பரப்பப்படக்கூடிய இந்த வீடியோ உண்மையிலேயே அது சம்பந்தப்பட்ட வீடியோவான்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பாருங்க, 6 years ago, 6 ஆண்டுகளுக்கு முன்பதாக வெளியான ஒரு வீடியோ. இன்னும் சொல்ல போனால் இந்த வீடியோவில் சம்பந்தப்பட்ட இந்த மனிதர் வந்து முகமது பின் சல்மானோட சண்டை பிடிக்கவே இல்லை, சண்டை பிடிக்கல. இதுல இவர் பேசுகிற விஷயமே வேறு. இவர் பேசுகிறதுக்கு என்ன செய்யறாங்கன்னா சண்டை பிடிக்கிற மாதிரி வேறு ஒருத்தன் பேசின வாய்ஸை கொண்டு வந்து இதில் போட்டுத்தான் அந்த வீடியோ பரப்பப்படுகிறது. எனவே இந்த வீடியோவுக்கும் அந்த சல்மானுடைய கதை முடிந்தது, நேருக்கு நேராக அரபி அப்படி கேட்டார் இப்படி கேட்டார், இந்த மாதிரி பில்டப்பு கதையெல்லாம் போட்டு சொல்ற அளவுக்கு அங்கே ஒன்றுமே நடக்கல. இது 6 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதிலும் குறிப்பாக ஒன்றை புரிஞ்சுக்கிறோங்க, இஸ்லாத்தை நாம் பெறுகிற நேரத்தில் அதாவது உணர்வு பூர்வமாக மார்க்கத்தை அந்த உணர்ச்சி வசப்பட்டு பெற்றுக்கொள்ளுகிற இடத்தில் நாம் இருக்கக்கூடாது. இப்படி ஒரு செய்தி வந்து முடியாது பார்த்தீங்களா அப்படின்ற அந்த நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது என்பதற்காகவே நாம் அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனோபக்குவத்திற்கு வந்துவிடக்கூடாது. உதாரணமாக நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், நெத்தன்யாகு தண்டிக்கப்பட வேண்டும் என்பது நம்ம அத்தனை பேருடைய ஆசைதான். ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி சன் டிவி நெத்தன்யாகு பதவி விலகிட்டாரு என்று சொல்லி ஒரு அறகுறையாக பொய்யான ஒரு செய்தியை போட்டு முடிய, மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அந்த செய்தி உண்மையா பொய்யா என்பதை கூட தெரியாமல் பல சகோதரர்கள் என்ன அந்த என்னன்னா அவங்க அதை தேடி பார்க்காம செஞ்சாங்கிறத விட அதில் உள்ள மகிழ்ச்சி என்னன்னா நெத்தன்யாகு நாசமாக போகணும், இவ்வளோ அநியாயம் பண்ணுறானுங்கிற அந்த அந்த உணர்வுல தான் நம்ம அதை பண்ணுறோம். என்னதான் நமக்கு உணர்வு இருந்தாலும் எது சரி எது தவறு என்பதை பிரித்தறிய வேண்டும். நாமே சில இன்றைக்கு 200 நாட்களுக்கு மேலாக பேசுகிற நேரத்தில் சில நேரங்களில் நம்ம நேற்று இப்படி சொல்லிட்டோம், அது அப்படி இல்லை, இது பிழையானது தவறானது என்று அடுத்த நாள் நம்மளே வந்து சொல்லுகிறோம். எதுக்குன்னு கேட்டால், ஏண்டா நம்ம இதை சொல்லிட்டோமே சொல்லாமல் இருக்கலாமே என்று நம்ம கடந்து போயிடலாம். அப்படி கடந்து போக முடியாது. ஏன் கடந்து போக முடியாதுன்னு கேட்டால், உண்மை செய்திகளை முடிஞ்ச வரைக்கும் சொல்லுவோம்னு வந்ததற்கு பிறகு நம்ம தவறுதலான செய்திகளை சொன்னால் கூட அது தவறுங்கிறத சொல்லிட்டு போவதுதான் நியாயம் என்கிற அடிப்படையில் தான் நம்மளே சொல்கிறோம். ஏன்னா கரெக்டான செய்தி போகணுங்கிறதுக்காக இந்த விவகாரத்தில் சர்ச்சையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது சல்மான்ட கதை முடிந்தது, முகமது பின் சல்மான்ட கதை முடிந்ததுன்னு எப்போ இதை ஒரு ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் பண்ணி பார்த்தாலும் இது கிடைச்சிட போகுது. அப்படி இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த இதே சேனல் இந்த சல்மானின் கதை முடிந்தது என்று போட்ட மாதிரியே என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்டால், உஹது மலையிலே வெள்ளக்காடாக தண்ணீர் வந்து கொண்டு இருக்கிறது. உஹது மலையில மழை பெஞ்சா எல்லா இடத்துலையும் தண்ணி வடியத்தான் செய்யும். அப்படி நமக்கு உஹது மலை தண்ணீர் என்று முடிய என்ன செய்யறதுன்னு கேட்டால் சூப்பரு. அந்த மாதிரி அதை எப்படி நம்ம அதை எடுக்கிறோங்கிறத புரிஞ்சு எடுக்கிறது இல்லையா? அதனால் மழை பெஞ்சா என்ன, மழை பெய்யுது இப்போ என்ன, மஸ்ஜிது நபவிக்குள் மழை, அதில் இன்னொரு வீடியோ போட்டிருக்காங்க. மஸ்ஜிது நபவிக்குள்ளே மழை பெஞ்சு மஸ்ஜிது நபவிக்குள்ளே இருக்கக்கூடிய பைருகா தோட்டம், மஸ்ஜிது நபவிக்குள்ளே தான் பைருகா தோட்டம் எல்லாம் தற்போது பள்ளிவாசலாக மாற்றப்பட்டிருக்கிறது. மஸ்ஜிது நபவிக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் அங்கே போட்டிருக்கிற காப்பட்டுகள் கரெக்டாக ஒரு நடுப்பகுதிகளில் காப்பட்டுக்கு கீழே இதுதான் பைருகா தோட்டம்னு அவங்க வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியெல்லாம் மூடப்பட்டு டைல்ஸ் போடப்பட்டு அதெல்லாம் செஞ்சு முடிஞ்ச கதை. என்ன பரப்புறாங்கன்னு சொன்னால், அங்கே மதீனாவில் மழை பெய்தது, மஸ்ஜிது நபவிக்குள்ள பைருகா தோட்டத்தில் இருக்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹுடைய கிணறு, அந்த கிணத்துல இருந்து தண்ணி வருது பாருங்க அப்படின்னு சொல்லி, அது அவருடைய ட்ரைனேஜ் சிஸ்டத்தினால ஒரு இடத்துல ஓவர் லோட் தண்ணி வந்ததுனால கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு இடத்தால தண்ணி வெளியே வருகுது. அதை எடுத்து காட்டி இது பைருகா தோட்டத்துக்குள்ள இருந்து தண்ணி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்படியா மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக்கிட்டு அதை பரப்புற காட்சி. அதாவது என்னன்னா, நமக்கு இப்படி நடந்தா நல்லம் என்று உள்ளம் சொல்லுகிற மாதிரி ஒரு செய்தி வந்து முடிய நம்ம அது உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நெத்தன்யாகு பதவி விலகணும், நெத்தன்யாகு தண்டிக்கப்படணும் என்பது உண்மையாக இருந்தாலும், அப்படி நடக்கணும் என்ற ஆசையாக இருந்தாலும், அது நடந்தா தான் நடந்துடுச்சு என்று நம்ம சொல்லணும். அது இல்லாமல் இந்த மாதிரி பரபரப்புக்காக பச்சை பொய்ய, அது பரபரப்புக்காரன் பரப்பினாலும் பொய் தான், நம்மால் பரப்பினாலும் பொய் தானே. எனவே இந்த சம்பவம் 6 ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்த சம்பவம். அந்த மஸ்ஜிது நபவிக்குள்ளே அது பைரோஹா தோட்டத்துக்குள்ளே இருந்து தண்ணி வந்தது கிடையாது. ட்ரைனேஜ் ஓவர்லோட் ஆகி வந்த தண்ணி அது. அங்கே உஹது மலையிலிருந்து தண்ணி இருந்தால் உஹது மலையில எல்லாம் அங்கே இருக்கிற எல்லா மலையிலும் மழை பெஞ்சா தண்ணி வரத்தான் செய்யும். அதனால் இதை வச்சு இஸ்லாத்தை தீர்மானிக்காதீங்க. இது எப்படி இருக்குன்னு கேட்டால் அந்த போட்டோ போட்டு காட்டுவாங்களே, சுஜூது செய்கிற மரத்தை பாருங்கள், மரம் ஒன்று இப்படி வளைஞ்சிருந்தா சுஜூது செய்கிறது அப்படின்ட்டு அது உருவம் கொடுக்கிறது, பார்த்து இப்படி பார்த்து இப்படி செய்கிறது அப்படி செய்கிறது, பார்த்தீர்களா, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இது இஸ்லாத்தினுடைய அத்தாட்சியாகவோ இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு எந்த விதத்திலும் உதவப் போகிற ஒரு விஷயம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற விவகாரங்களையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த காசா விவகாரத்தில் இது போன்று பொய்களை பரப்பாதீர்கள். ஏன்னு கேட்டால் நிறைய பொய்கள் பரவி கொண்டிருக்கிற நேரத்தில் அதை உடைச்சி உண்மை செய்தியை கொண்டு வந்து சேர்த்துறணுங்கிறதுக்கான ஒரு முயற்சியை தான் நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை மீறி தவறான செய்திகள் சொல்லப்பட்டால் கூட அதை தவறு என்று அடுத்த நாளே நம்மளே வந்து சொல்லுகிற அளவுக்கு ஏன் இருக்குதுன்னு கேட்டால் இது கரெக்டாக போகணுங்கிறதுனால. எனவே முகமது இப்னு சல்மான்கிட்ட போய் இந்த ஆள் சண்டை பிடிக்கவும் இல்லை, அது நடந்த சம்பவமே வேறு. அவர் பதவிக்கு வந்ததுக்கு பிறகு போய் கலந்து பேசுகிற ஒரு விஷயமாக தான் பல ஊடகங்களும் எழுதியிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இது 6 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது, இப்போ நடந்ததே கிடையாது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இதையும் நாம் உங்களுக்கு சொல்வதற்கான காரணம் உண்மை செய்தியை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். காசா வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் அடைய வேண்டும். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். புனிதமிக்க ஜுமாவுடைய தினத்திலே அந்த மக்களுக்காக கையேந்துங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் எழுப்புங்கள். அதாவது சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற இலங்கை அரசாங்கத்தினுடைய நிதியத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளையும் வாரி வழங்குங்கள். இந்த விவகாரங்களை தவிர வேறு எதையும் நாம் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. அரச பயங்கரவாதம், இஸ்ரேலிய பயங்கரவாதம், இஸ்ரேலிய தீவிரவாதம் ஒழிய வேண்டும். மொத்தத்தில் தீவிரவாதம் இல்லாமலாகி சமாதானம் தலை தோங்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். நாளைய தினம் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே என்ன நடக்கிறது என்பதை தேவைப்பட்டால் தனி வீடியோவாக வெளியிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதிலும் இணைந்திருங்கள். வாஹ்ரத் அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.